ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா wallpaper world இருக்கீங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு பிஎஸ் பார்க்லேருந்து பெரியார் மன்றம் இருக்குது, அது பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வால்பேப்பர்ஸில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, ப்ளஸ் இன்டீரியர் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் எக்ஸல் பிராண்டோடது. இது வந்து உங்களுக்கு டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா மேலே நல்லா உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது எம்போஸ் ஆயிருக்கும். இதெல்லாம் த்ரீ டுவெண்ட்டி ஜிஎஸ்எம்லேருந்து த்ரீ எயிட்டி ஜிஎஸ்எம் வரைக்கும் பேப்பர் குவாலிட்டி உங்களுக்கு வரும். டிசைன்ஸ் பாருங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலுக்கு பண்ணலாம், வீட்டில் ஆஃபீஸ்க்கும் பண்ணலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா வித்தியாசமாகவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா நல்லா எம்போஸ் ஆயிருக்கு, உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் நல்லா ஹெவியாக இருக்கும். எக்ஸலோட பிராண்டு. இது லேக்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு கேட்லாக்லேயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ்டு கேட்லாக். அதாவது உங்களுக்கு பேக்ரவுண்டில் இருக்குது பார்த்தீங்களா, என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். என் பின்னாடி இருக்கு பாருங்க கஸ்டமைஸ்டு. அதில் உங்களுக்கு கொடையும் குதிரையும் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து கஸ்டமைஸ்டு தான். இதில் பாருங்க, இது கஸ்டமைஸ்டு. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது தவிர இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஷட்டர் ஸ்டாக் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த டிசைன் கொடுத்தாலும் அதை நாங்கள் வந்து பை பண்ணி போட்டு கொடுத்துருவோம், பிரிண்ட் போட்டு கொடுத்துருவோம். வால் சைஸ் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல நல்லா மூவிங்ல இருக்க டிசைன்ஸ் தான் எல்லாமே. கஸ்டமைஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து செவன்ட்டி ருபீஸ் வரும். குவாலிட்டி பொறுத்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். ஹெச்டி பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பேப்பர் குவாலிட்டி உங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கு பாருங்க. இது வந்து ஹெச்டி பேப்பர். இது நான் டெக்ஸ்சர்டு வந்து உங்களுக்கு நான் ஓவன் பேப்பர்னு சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு நான் ஓவன்லேயே வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் மெட்டீரியல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லக்ஸரி கலெக்ஷன்ஸ் தான். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு யூஸ் பண்ணுற டிசைன்ஸ். இது கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ரெண்டு சைடு வால் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாலுக்கு வந்து பிளைனும் இன்னொரு வாலுக்கு வந்து டிசைனும் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். ஸோ இந்த டிசைனுக்கு ஏற்ற பிளைன் என்னவோ அது வந்து இதிலே கொடுத்துருவாங்க பக்கத்துலேயே. பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற கலர்ஸ் வந்து அவங்களே மேட்சிங்காகவே இதில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப், ஆஃபீஸ், அப்புறம் ரெஸ்டாரண்ட் எல்லாத்துக்குமே நீங்கள் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு, ஹாலுக்கு, பெட்ரூமு, கிச்சன் எல்லா எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு நாங்கள் வந்து கலர் ஃபேட் வாரண்டி கொடுத்துருவோம். செவன் இயர்ஸ்க்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம். நாங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா செவன் இயர்ஸ்க்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். உறிஞ்சு வருது, வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னா நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட நிறைய இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு பேட்டர்ன். இதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வால் வந்து இப்படி இருக்கும். இதெல்லாம் ஒயிட் பேஸ் வருது, உங்களுக்கு டார்க்னஸ் நல்லா கொடுக்கும் ரூமுக்கு. கோல்டு பேஸ் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஸோ கோல்ட்லேயும் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் சொல்லிட்டீங்க, அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்களே வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எவ்வளோ கொட்டேஷன் ஆகும்னு சொல்லி சொல்லிடுவோம். உங்களுக்கு பட்ஜெட் ஓகே அப்படின்னா நாமளே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு கேட்லாக்ஸ் வேணும் அப்படின்னா சைட்டுக்கு வரும்போது நம்ம கொண்டு வந்துருவோம். அப்படி இல்லை நீங்கள் அங்கிருந்தே பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் பிடிஎஃப் ஃபைல் வந்து நாங்கள் ஷேர் பண்ணி விட்டுருவோம், நீங்கள் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோரூம்லேயே வந்து ஒவ்வொரு வாலுக்கும் வந்து ஒவ்வொரு டிசைன் வந்து பண்ணி வச்சிருப்போம். அது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமரும் வரும்போது வந்து இந்த டிசைன் பண்ணால் எப்படி இருக்கும், இதோட ப்ரிவியூ எப்படி இருக்கும், இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு எப்படி ஃபினிஷிங் கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஒவ்வொரு டிசைன் பண்ணி வச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் குவாலிட்டியில் வரும். இது உங்களுக்கு டெக்ஸ்சர்லாம் பெரிய லெவலில் தெரியாது, ஆனால் உங்களுக்கு பேப்பர் குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா காமன் டிசைன். நீங்கள் உங்க எங்கே வேணா ஓட்டிக்கலாம். வீட்டில், ஹாலில், பெட்ரூமு, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறனா கூட இதெல்லாம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து காமன் பேட்டர்ன்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் பெயிண்டிங் இந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் லைஃப் கிடைக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப் கிடைக்காது. இதே வந்து wallpaper பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து கலர் ஃபேட் வாரண்டி கொடுக்கோம். செவன் இயர்ஸ்க்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட். அதாவது மெட்டீரியல் உறிஞ்சு வந்துருச்சு, எங்கள் சைட்லேருந்து கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அதை நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். இது இங்கே மூணு டைம் வந்து பெயிண்டை விட உங்களுக்கு லாங்கராக வந்து நிற்கும். பெயிண்ட் இதை வந்து நீங்கள் ஏஷியன் பெயிண்ட்ஸ் கூட கம்பேர் பண்ண போனீங்க, பிராண்டட் பெயிண்ட் இந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா அதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இதுக்கு மேலே தான் வரும். ஸோ உங்களுக்கு வால்பேப்பர்ஸே வந்து அந்த ரேட்டில் வந்துடும். Three times longer than paint இது. அதே மாதிரி இந்த ஒரு அவுட்லுக் வந்து உங்களுக்கு பெயிண்ட்ல கண்டிப்பாக கிடைக்காது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு அவுட்லுக் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் வால் கிளாக்னு சொல்லுவோம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு மெட்டலில் தான் ஆனது. இந்த வால் கிளாக் பாருங்க, இந்த wallpaper ஒட்டி இருக்கிறதுக்கும் இந்த வால் கிளாக் வச்சிருக்கிறதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு லக்ஸரியான லுக் கொடுக்குது பாருங்க. இதே நார்மலாக பெயிண்ட் பண்ண செவுத்து மேலே இந்த வால் கிளாக் மாட்டினீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லுக் கண்டிப்பாக கிடைக்காது. இது நீங்கள் wallpaper பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து அவுட்லுக் கிடைக்குது, அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சீனரிஸ்னு சொல்லுவோம். இது வந்து த்ரீ டிலே வந்து உங்களுக்கு சீனரிஸ் வரும். இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக் வைஸ் உங்களுக்கு ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எக்ஸல் பிராண்டோடது. இதில் உங்களுக்கு பேப்பர் குவாலிட்டியில் எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ப்ராப்ளம்லாம் இருக்காது. இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு வாலில் ஒட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பார்க்குறவங்களா சீனரிஸ் ஒரிஜினலாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். இது பீஸ்ஃபுல்லாகவும் உங்களுக்கு ஃபீல் பண்ண வைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டாக இருக்கும், கோல்டு கலர் wallpaper. இது வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வாலில் வந்து மூணு பக்கம் நீங்கள் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேஸ் வர டிசைனோ இல்லை வேறு ஏதாவது டிசைனோ வந்து இந்த பெட்ரூம் டிசைன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லுக் வைஸ் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப லக்ஸரியாகவும் இருக்கும், உங்களுக்கு மைண்ட் பீஸ்ஃபுல்லாகவும் ஒரு ஃபீல் ஆகும். இது மாதிரி லேக்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதே இந்த கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இது ரீசன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து பிராண்டட், இது வந்து கொரியன் பேப்பர், இது வந்து உங்களுக்கு எக்ஸல் பேப்பர், எக்ஸல் பிராண்டோட வந்து வருது. ஸோ பிரைஸ் வைஸ் உங்களுக்கு ஒரு டென் ருபீஸ் டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியில இது டிஃபரன்ஸ் காட்டிடும். இது வந்து உங்களுக்கு டூ எயிட்டிலேருந்து த்ரீ டுவெண்ட்டி ஜிஎஸ்எம் வரும். இது த்ரீ டுவெண்ட்டிலேருந்து த்ரீ எயிட்டி வரைக்கும் ஜிஎஸ்எம் வரும். உங்களுக்கு பேப்பர் குவாலிட்டி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மேலே டச் பண்ணீங்க அப்படின்னா ஃபீல் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அந்த டெக்ஸ்சரோட ஃபீல் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எந்த கலர் லைட்டிங் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிளிட்டரிங் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து கலர் ஃபேட் வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி செவன் இயர்ஸ்க்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியருக்கு மட்டும்தான். wallpaper வந்து உங்களுக்கு இன்டீரியருக்கு மட்டும்தான் செட் ஆகும், எக்ஸ்டீரியருக்கு கண்டிப்பாக செட் ஆகாது, கலர் ஃபேட் ஆகும். ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து நான் இன்டீரியருக்கு உங்களுக்கு கலர் ஃபேட் வாரண்டி, செவன் இயர்ஸ்க்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு wallpapers வந்து இன்டீரியருக்கு மட்டும்தான். எக்ஸ்டீரியர் பண்ணுற மாதிரி மெட்டீரியலும் வெர்டிகல் கார்டன் அந்த மாதிரிலாம் நம்மகிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நான் அது உங்களுக்கு தனியாக உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி பேட்டர்ன், உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரிஜினலாக த்ரீ டியாவே இருக்கும். இதுலேயே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. த்ரீ டி டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு லேக்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் பிராண்டோட பேப்பர் தான். ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு ரூமும் வந்து பிரைட்னஸ் கிடைக்கணும், இல்லை நான் ஷாப் வச்சிருக்கேன், ஷாப் வந்து எனக்கு பிரைட்டாக தெரியணும், எனக்கு கலர் வந்து ரொம்ப டல்லாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்பீங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்குலாம் வந்து நான் இந்த மாதிரி கலர் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஒன்றா ஒயிட் இல்லைனா கிரே பேஸ் பிராண்டில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரைட்னஸ் நல்லா கிடைக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெடி ஸ்டாக்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதில் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு லேயர்ஸ் வேணும் அப்படின்னா அந்த ஏரியாவுக்கு நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி அவங்க கிட்ட லேயர் வந்து ரெடியாக இருக்காங்க அப்படின்னா நீங்களே வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா செவன் இயர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தருவோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இதில் இப்போ என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன். ஃப்ளாரல் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எக்ஸல் பிராண்டோடது. ஸோ இது வந்து three and half feet roll வரும். உங்களுக்கு நார்மலாக ரோல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னே முக்கால் அடி தான் வரும். ஆனால் இது வந்து எக்ஸல் பிராண்டோட மட்டும் த்ரீ அண்ட் ஹாஃப் ஃபீட் உங்களுக்கு ரோல் வரும். இது wallpaper மட்டும் வேணும் அப்படின்னா இது ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் சொல்லுவோம். இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். மாடலிங் பண்ணுறதுக்கு இதுக்கு பியூட்டி பார்லர் இந்த மாதிரி அதிகமாக அதிகமாக எங்களுக்கு மூவ் ஆகுது. இது வந்து உங்களுக்கு த்ரீ டி பேட்டர்ன். இது ஃபினிஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் லுக் பார்க்கும்போது த்ரீ டியாவே தான் இருக்கும். இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாகவும் இந்த பாக்ஸஸ் வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் வரும். ஃபிளாரல் வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ் தான். ரீட்டைல் பிரைஸ் வந்து இதை விட கொஞ்சம் கூட வரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரைக்குமே நம்ம கிட்ட டிசைன்ஸ் இருக்கு. டென் ருபீஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பேப்பர் குவாலிட்டி வந்து ஜிஎஸ்எம்ல வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ் அப்படிங்கிறது ஜிஎஸ்எம் வைஸ் உங்களுக்கு அதிகமாக வரும். குவாலிட்டி எல்லாம் உங்களுக்கு சேம் தான். உங்களுக்கு இதுக்கும் அதுக்கு வந்து இதுல வந்து வாட்டர் ப்ரூஃப், அது வாட்டர் ப்ரூஃப் இல்லையா டென் ருபீஸ் அப்படிங்கிறது அந்த மாதிரி டிஃபரன்ஸ்ல எதுவுமே இல்லை. உங்களுக்கு அது வாட்டர் ப்ரூஃப் தான், இது வாட்டர் ப்ரூஃப் தான். உங்களுக்கு ஜிஎஸ்எம் வந்து பேப்பர் குவாலிட்டி அதிகமாக வரும், அவ்வளவுதான். உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ் போகும்போது உங்களுக்கு டெக்ஸ்சர் வந்து ஃபீல் ஆகும். கையில தொட்டு பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஃபீல் கிடைக்கும். இதுல வந்து உங்களுக்கு கிளாசி ஃபினிஷ் தான் இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த டிஃபரன்ஸ் தான் உங்களுக்கு ரேட்ல வருது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்ல வந்து நாங்கள் கொடுக்குற பேட்டர்ன்ஸ் தான் வந்து நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இப்பெல்லாம் அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் இல்லை. உங்க ஃபேமிலி பிக்சர் இல்லை எது வேணாலும் நீங்க கொடுக்குற டிசைனை நாங்கள் அப்படியே வந்து பிரிண்ட் பண்ணி உங்க வால்ல பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இதெல்லாம் பிரைசிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் வரும். லேயிங் பண்ணணும் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். நீங்க எந்த பிக்சர் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். நீங்க ஃபேமிலி பிக்சர் கொடுத்தாலும் இல்லை வேற எந்த பிக்சர் கொடுத்தாலும் செவன்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு ஏரியா வந்து ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக போகுது அப்படிங்கும்போது ஒரு ஃபைவ் ருபீஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதிகமாக வரும். இந்த பிக்சர் போட்டால் மட்டும் தான் இந்த ரேட் அப்படின்னு இல்லை. உங்க ஃபேமிலி பிக்சர் கொடுத்தாலும் நாங்கள் அதே பிரைஸ்ல தான் வந்து பண்ணி தருவோம். அதே மாதிரி நீங்க எடுக்கிற பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு வந்து ரெசல்யூஷன் வந்து நீங்க நல்லா கொடுக்கணும். அப்பதான் வந்து நாங்கள் கொடுக்கறது வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக வரும். நாங்கள் வாலில் போடும்போது உங்களுக்கு பிக்சல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகும். அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு பிக்சல் உடஞ்சிருச்சு அப்படின்னா பிக்சர் வந்து கரெக்டாக வராது. உங்களுக்கு அந்த பக்கம் இழுத்த மாதிரி இந்த பக்கம் இழுத்த மாதிரி வரும். ஸோ ரெசல்யூஷன் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி பிக்சர் கொடுங்க, நான் உங்களுக்கு நீட்டாக பண்ணி தருவோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட உடன் பேட்டர்ன் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீலிங்க்கு நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட கேட்பாங்க உடன் பேட்டர்ன் இருக்கான்னு. முதல்லலாம் இந்த பேட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக வந்துச்சு, இப்போ தான் வந்து ஸ்டாக் வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு உட் பேட்டர்ன் மைக்கா இதெல்லாம் போனீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கோடவே ஒரு fifty five rupees sixty rupees நாங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இது உங்களுக்கு ஒரிஜினலாக வந்து உட்டு மாதிரியே ஃபீல் ஆகும் பார்க்கறதுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு கலர் தான் காமிச்சிருக்கேன். இதுலேயே வந்து இன்னும் உங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, இன்னும் டார்க்காக வேணாலும் இருக்கும், இன்னும் உட்லேயே வந்து கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி வர மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இதான் இப்போ நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு கலர்ஸ். அடுத்து நம்ம இன்டீரியர் ப்ராடக்ட்ல பார்க்க போற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கிராஸ். இது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ், ஹோம், ரெஸ்டாரண்ட் எல்லா இடத்துலையுமே நீங்க யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினலாக கிராஸ் இருக்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகும். இதோட மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து எயிட்டி ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் எம்எம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். தேர்ட்டி ஃபைவ் எம்எம் எடுத்தீங்கன்னா செவன்ட்டி வரும். Twenty five mm sixty rupees வரும். ஃபிஃப்டின் எம்எம்ல போனீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்கும். இது வந்து நீங்கள் வால்லையும் பண்ணலாம். பியூட்டி பார்லர், ஸ்டூடியோ இந்த மாதிரி இதில் வந்து வால்லையும் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு லுக் வைஸ் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். கார்டனிங் பண்ணிருக்க மாதிரியே சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து வெர்டிகல் கார்டனிங் இருக்குது, அது நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எல்லாம் ஷோ பண்ணுறதுக்காகவே நம்ம ஒரு வாலில் வந்து வெர்டிகல் கார்டனிங் பண்ணி வச்சிருக்கோம். பாருங்க இது லுக் எப்படி இருக்குன்னு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து டூ ஃபீட் வரும், அகலம் வந்து ஒன்று ஒன்றரை அடி வரும். ஒரு பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு ஸ்கொயர் ஃபீட் வரும். இது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வரும். இதே வந்து உங்களுக்கு இதை லேயிங் பண்ணுறதுல வந்து ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ரீப்பர் வந்து டூ ஃபீட்டுக்கு ஒருக்கா ஒன்று அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அது மேலே வந்து ஸ்டேப்லர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது அப்படியே நிற்கும். இதில் வந்து நம்ம பேக்ரவுண்டில் வந்து கிரீன் கலர் வந்து பெயிண்ட் அடிக்கல. ஸோ அதனால அந்த கேப்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியுது. இதே வந்து நீங்கள் கிரீன் கலரில் பெயிண்ட் அடிச்சு பண்ணீங்க அப்படின்னா அந்த கேப் வந்து சுத்தமாகவே உங்களுக்கு தெரியாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில பேர் வந்து சிட்டிக்குள்ளே இருப்பீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கார்டனிங் பண்ணணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வசதி இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கவங்க இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வாலில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம நேச்சர் கூட ஒன்றா இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிவிசியில் தான் வரும். மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு. இது வெயில் மழை எதில் பட்டதுனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் அவ்வளோ சீக்கிரம் வராது. அடுத்து நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா இது வந்து வினைல் பிளாங்க் ஸ்ட்ரிப் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஒன் எம்எம்லேருந்து உங்களுக்கு ஒன் டூ எம்எம் வரைக்கும் இது திக்னஸ் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு கொஞ்சம் கூட வரும். பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் எம்எம்லேருந்தே இருக்குது. ஆனால் நாம பண்ணுறது பார்த்தோம்னா ஒன் எம்எம்லேருந்து தான் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மெட்டீரியல் வந்து one point five mm seventy rupees வரும் உங்களுக்கு square feet. Laying charges plus pasting வந்து தனி. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சுக்கு முப்பத்தி ஆறு இன்ச் வரும். ஹைட் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். பிரெத் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். இது வந்து பீஸ் பீஸாக நம்ம வைக்கிறனால ஃபியூச்சரில் வந்து ஏதாவது டேமேஜஸ் ஆகுது அப்படின்னா ஒரு பீஸ் அந்த ஒரு பீஸ் மட்டும் நம்ம எடுத்துட்டு ஈஸியாக மாற்றிக்க முடியும். ஸோ அதனால உங்களுக்கு ஃபியூச்சரில் எந்த டேமேஜ் ஆனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவை இருக்காது. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபயர் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப் தான். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. இது வீடு, ரெஸ்டாரண்ட், இதே மாதிரி ஆஃபீஸஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். டைல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை டைல்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க, நரம்பு தளர்ச்சி வருது அப்படின்னு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட் போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவுமே வராது. ஸோ இது பெட்டர் சொல்யூஷனாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸை கம்பேர் பண்ணும்போது டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி லைட்டாக பட்டுருந்துச்சு அப்படின்னாவே நம்ம வந்து டக்குன்னு நமக்கு வலிக்கி விட்டு வயசானவங்க போகிறாங்க அப்படின்னா நம்ம பயப்படணும், குழந்தைங்க விளையாடுறாங்க எல்லாத்துக்குமே நம்ம பயப்படணும். அதே இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிளாசி ஃபினிஷ் வராது, டெக்ஸ்சராக தான் வரும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ரஃபாக இருக்கிறனால நல்லா உங்களுக்கு கிரிப் கிடைக்கும். ஸோ இந்த வலிக்கு விடுற ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் பயப்படாமல் பண்ணலாம். கிட் ஃப்ரீ தான் இது உங்களுக்கு. ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஏதாவது இடிச்சிருவாங்க, காயப்படுத்திடுவாங்க மெட்டீரியல், அந்த மாதிரி டேமேஜ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி பயம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் ஃபோர் ஃபீட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க போய் இடிச்சாலும் இல்லை ஏதாவது காயப்படுத்தினாலும் அது வந்து எதுவுமே ஆகாது. நீங்கள் இந்த ஒரு பீஸ் மட்டும் மாற்றிட்டு நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் வந்து பெருசாக எதுவும் டேமேஜும் எதுவும் ஆகாது, காயமும் ஆகாது. இது ஃபோம் மெட்டீரியல் அப்படிங்கிறனால உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் காயப்படுத்தினாலும் மறுபடியும் ரிட்டன் அதே இதுக்கு வந்துடும். அதோட பொசிஷன் என்னவோ அதுக்கே வந்து செட் ஆகிடும். இதுலேயே கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் காட்டுறேன். இது வந்து சீலிங் யூஸ் பண்ணுற இதெல்லாம் இது சீலிங் பேட்டர்ன்ஸ். இது வந்து நார்மல் பிரிக்ஸில் வர பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் வாலில் வந்து லே பண்ணுறது தான். நம்ம வால் பேப்பர்ஸ்க்கு மட்டும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கறதுல இந்த மெட்டீரியலுக்கும் சேர்த்து நம்ம ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் என்ன டேமேஜ் ஆச்சுனாலும் இல்லை ஏதாவது பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நாங்களே வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். இது நீங்கள் எங்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்களா போய் ஒட்டிக்கிறனாலும் ஒட்டிக்கலாம், இல்லை ஆள் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஓதம் இருக்க வாலுக்குலாம் வந்து ஒட்டலாமான்னு சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து டவுட் இருக்கும். ஓதம் இருக்கிற வாலில் வந்து வால்பேப்பரும் ஒட்டலாம், நீங்கள் ஃபோம் டைல்ஸும் ஒட்டலாம். என்ன ரீசன் அப்படின்னா நீங்கள் ஓதம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் பெயிண்ட் அடிக்கும்போது ஒரு டூ இயர்ஸ்க்கு இருக்கா ஒன் இயர்ஸ்க்கு இருக்கா வந்து அப்படியே வந்து உங்களுக்கு உறிஞ்சு உறிஞ்சு அப்படியே ஏடு ஏடா வந்துடும். ஆனால் இது பார்க்கும்போது நீங்கள் பெயிண்ட் வந்து ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஏடா உறிஞ்சு வந்தாலும் அதை நம்ம சுரண்டிட்டு wallpaper பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உறிஞ்சு வராது. இந்த இடத்துல உறிஞ்சு வந்தாலும் இந்த இடத்துல கிரிப் கிடைக்கும். ஸோ இதை சுற்றி கிரிப் கிடைக்குமோ அந்த பேப்பர் மட்டும் தனியாக உறிஞ்சு வர வாய்ப்பு இருக்காது. அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாகவும் தெரிவிக்காது. உங்களுக்கு ஓத இருக்க வாளுக்குள்ள நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட கேட்குறாங்க ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு. இதுக்கு சொல்யூஷன் நீங்கள் வால்பேப்பரும் பண்ணலாம், ஃபோம் டைல்ஸும் பண்ணலாம். ரொம்ப ஓதம் அதிகமாக வருது அப்படின்னா ஃபோம் டைல்ஸ்க்கு நீங்கள் போயிடலாம். அது இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, ஆஃபீஸ், ரெஸ்டாரண்ட்டு எல்லாத்துலேயுமே நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கார்ப்பரேட் கம்பெனிக்கும் பண்ணியிருப்போம், ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லாத்துக்குமே நம்ம இதில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் அதான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம எல்லா டிசைன்ஸ்லையுமே wallpapers ஒட்டியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வினைல் ஃப்ளோரிங். இது வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் எம்எம்லேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ எம்எம் வரைக்கும் இருக்குது. இப்போ நான் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எம்எம் திக்னஸ் ஓடுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கார்டனிங் பண்ணியிருக்காங்க. அது ஃபுல்லாகவே உங்களுக்கு வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம தான் இது ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட வியூ பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஒரிஜினல் கார்டனிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். பிவிசி மாதிரிலாம் உங்களுக்கு எந்த ஃபீலும் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபால் சீலிங் பண்ணது. இது டிசைன்ஸ் வந்து நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம இந்த ப்ராடக்ட் எல்லாமே wallpapers மற்ற இன்டீரியர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம tamilnadu ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் என்னென்ன டீட்டெயில் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுவேன். உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிடுவேன். நம்ம கிட்ட ஆன்லைன் டெலிவரியும் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது வந்து டேரெக்டாக கஸ்டமர்ஸும் நம்ம கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை wallpaper லேயிங் பண்ணுறவங்க இருக்காங்க, இல்லை வேறு ஷாப்க்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கண்டிப்பாக பண்ணி தருவோம்.